ஒரு அமைதியான காட்டில் இரண்டு கிராமங்களுக்கு இடையே ஒரு பாம்பு வாழ்ந்து வந்தது. அது ஆக்ரோஷமானது, பயங்கரமானது மற்றும் ஒவ்வொரு வழிப்போக்கருக்கும் தெரிந்த ஒன்று. பல ஆண்டுகளாக யாரும் சூரியன் மறைந்த பிறகு அந்த காட்டுப்பாதையை கடக்கத் துணியவில்லை. யாராவது அருகில் சென்றால் பாம்பு சீறி படையெடுக்கும். ஒருநாள் பயந்து போன கிராம மக்கள் அருகிலிருந்த ஒரு சாமியாரிடம் சென்றார்கள். அவர் ஞானமானவர், இடம் விட்டு இடம் சென்று அமைதியையும் அன்பையும் போதிப்பவர். அவர்கள் அவரது கால்களில் விழுந்து கெஞ்சினார்கள். சுவாமி, அந்த உயிரினத்திடம் இருந்து எங்களை காப்பாற்றுங்கள். நாங்கள் பக்கத்து கிராமத்திற்கு கூட போக முடியாமல் தவிக்கிறோம். அந்த சாமியார் மென்மையாகச் சிரித்து காட்டுப்பாதையை நோக்கி நடந்தார். பாம்பு அவரைக் கண்டதும் தன் படத்தை தூக்கியது. ஆனால் சாமியாரின் அமைதியான கண்களில் இருந்த ஏதோ ஒன்று அதை தடுக்க வைத்தது. சாமியார்: என் குழந்தையே, கடந்து செல்பவர்களை ஏன் துன்புறுத்துகிறாய்? பாம்பு: அவர்கள் என் இருப்பிடத்திற்கு அருகில் வருகிறார்கள். அவர்கள் என்னை காயப்படுத்துவார்களோ என்று பயப்படுகிறேன். அதனால் அவர்கள் செய்வதற்கு முன் நான் தாக்குகிறேன். சாமியார் அன்புடன்: பயம் மேலும் பயத்தை உருவாக்கும். கருணையை முயற்சி செய். அது உனக்கு ஆழமான அமைதியைக் கொண்டு வரும். பாம்பு தன் தலையைத் தாழ்த்தியது. நான் கீழ்ப்படிகிறேன் சுவாமி. அன்றிலிருந்து அது வேறு யாரையும் ஒருபோதும் கடிக்கவில்லை. பல வாரங்கள் கடந்து சென்றன. பாம்பு இப்போதெல்லாம் தாக்குவதில்லை என்பதை கிராம மக்கள் விரைவில் கவனித்தனர். முதலில் அவர்கள் எச்சரிக்கையாக இருந்தார்கள். பிறகு ஆவலடைந்தார்கள். இறுதியில் கொடுமைக்காரர்களாக ஆனார்கள். குழந்தைகள் வேடிக்கைக்காக கற்களை எறிந்தனர். ஆண்கள் அதை கேலி செய்ய அதன் புலிக்கு அருகே காலால் மிதித்தனர். பாம்பு அமைதியாக இருந்தது. அதன் கண்கள் கோபத்தால் அல்ல, மாறாக வலியினாலும் குழப்பத்தினாலும் நிறைந்திருந்தன. ஒரு நாள் பலத்த காயமடைந்து பலவீனமடைந்து அது தரையில் சுருண்டு கிடந்தது. சாமியார் அந்த காட்டுப்பாதைக்குத் திரும்பியபோது பாம்பின் காயமடைந்த உடலை பார்த்து அவசரமாக ஓடினார். சாமியார் துயரத்துடன்: என் அன்புக் குழந்தையே, இதை உனக்குச் செய்தது யார்? பாம்பு பலவீனமாக: சுவாமி, நான் உங்கள் வார்த்தைகளை கடைப்பிடித்தேன். நான் கடிப்பதை நிறுத்திவிட்டேன். ஆனால் அவர்கள் என்னை தாக்கினார்கள், கல்லால் அடித்தார்கள், என்னை இப்படி விட்டுவிட்டார்கள். சாமியார் பெருமூச்சு விட்டார். அவரது கண்கள் கருணையால் கனத்திருந்தன.
அவர் ஒரு சிறிய பையைக் கொண்டு வந்து மூலிகைகளை தண்ணீருடன் கலந்து பாம்பின் காயங்களுக்கு மெதுவாக மருந்து தடவினார். சாமியார் அமைதியாகவும் உறுதியாகவும், என் குழந்தையே, நான் உன்னை கடிக்க வேண்டாம் என்றுதான் சொன்னேன். ஆனால் சீறக்கூடாது என்று நான் ஒருபோதும் சொல்லவில்லை. கருணை என்பது சரணடைவது அல்ல. நீ வெறுப்பு இல்லாமல் உன்னை பாதுகாக்க வேண்டும். பாம்பு புரிந்து கொண்டது. அதன் கண்கள் மென்மையாக ஒளிர்ந்தன. கோபத்தால் அல்ல, மாறாக ஞானத்தால். அன்றிலிருந்து பாம்பு அமைதியாக வாழ்ந்தது. அது யாருக்கும் தீங்கு செய்யவில்லை. ஆனால் யாராவது அதை காயப்படுத்த முயன்றால் அது சத்தமாகச் சீறி உறுதியுடன் நின்றது. விரைவில் மக்கள் அதன் இடத்திற்கு மரியாதை கொடுக்கக் கற்றுக்கொண்டார்கள். காடும் மீண்டும் அமைதியைக் கண்டது. கருணை என்பது பலவீனம் அல்ல. அது புரிதலுடன் கூடிய பலம். அன்பிற்கும் எல்லை உண்டு.